வீணைக்கு தெரியாது அதை செய்தவன் யாரென்று, அட இந்த பிள்ளையும் அறியாது இதை தந்தவன் யாரென்று. ஆசை அரக்கி ஆசை அரக்கி உன்மேல் ஆசை கொண்டேன், அமிலம் பாதி அமுதம் பாதி இரண்டாய் உன்னில் கண்டேன். 100 குதிரை வேகம் தாண்டி நெஞ்சம் குதிக்கிறதே, நீயும் அருகில் இருக்கும்போது நேரம் குறைகிறதே. பார்த்தேன் சிரித்தேன் பக்கத்தில் அழைத்தேன், அன்று உனைத்தேனென நான் நினைத்தேன்.
பின் PanIndiaNews நேயர்களுக்கு வணக்கம். திரை இசை பாடல்களில் அமைந்த கர்நாடக இசை ராகங்கள், அழகான மணிமணியான ராகங்கள் குறித்த விளக்கங்களும் அற்புதமான பாடல்களையும் நமக்காகவே வழங்குவதற்காக நம்ம கூட இணைந்திருக்காரு ஃபென்டாஸ்டிக் சிங்கர் டாக்டர் நாராயணன் அவர்கள். போன எபிசோட்ல சஹானா குறித்த விளக்கம் அவர் நமக்காகவே கொடுத்தாரு. இந்த எபிசோட்ல சஹானா ராகத்தில் இடம்பெற்ற திரை இசை பாடல்களை அவர் நமக்காகவே பாடி நம்ம மகிழ வைக்க போறாரு. வாங்க நேயர்களே, சாரை மீட் பண்ணுவோம். வணக்கம் டாக்டர். டாக்டர், லாஸ்ட் எபிசோட்ல சஹானா பத்தி நம்ம பேசிட்டு இருந்தோம்.
ஆமாம்
சஹானா ராகத்தில் அமைந்த திரை இசை பாடல்களை இந்த எபிசோட்ல பார்க்கலாம். அதற்கு முன்பாக சஹானா ராகத்தின் ஸ்வர வரிசைகளை மீண்டும் ஒரு முறை எங்களுக்காக சொல்லுங்க டாக்டர்.
ஆமாம், சொன்ன மாதிரி அரிகாம்பதியுடைய ஜன்யம். ஜன்யம்னா ரசிகர்களுக்கு நிறைய எபிசோடில் சொல்லியிருக்கேன்.
குழந்தை.
குழந்தை அரிகாம்போதிலேருந்து வந்தது. சரிகம பமத தனி சரி நீ த பமகமரி ரிகம பமகமரி ரி நீ த பமகமரி ரி பம பமகமரி கமரி சரி நீ சா. இதான் சகனாவுடைய ஸ்வர பிரயோகங்கள். நான் நிறைய பாடலாம், ஒரு ஜிஸ்டாக கொடுத்துட்டோம் நம்ம.
எஸ் டாக்டர், நீங்க இந்த ஸ்வரங்கள் பாடும்போது எனக்கு ஒரு பாட்டு ஞாபகத்துக்கு வருது. அந்த வீணைக்கு தெரியாது இதை செய்தவன் யார் என்று.
பியூட்டிஃபுல்,
அதுவும் சஹானா தானே? அவ்வளோ அழகான ஒரு பாட்டு.
100% சஹானா. அதைத்தான் மெயினாக முதல்ல பாடணும்னு எடுத்து வச்சிருந்தேன், கரெக்டாக சொல்லிட்டீங்க. அது
நீங்க இந்த ஸ்வரம் பாடும்போதே அந்த பாட்டு தான் டாக்டர் அப்படியே மைண்ட்ல ஓடுது.
கீர்த்தனைகள் நம்ம பாடணுமே, அதோட சாயல் அப்படியே இருக்குல்ல உங்களுக்கு.
ஆமா, நிச்சயமா.
ரீ ரிகம பமகமரி ரிகமரி ஆச்சா,
அந்த அசைவு கொடுக்கிற இடம் எல்லாம் சஹானாவுடைய ஃபிளேவர் நல்லா தெரியுது.
ஸ்வீட்டான கமகங்கள். நான் சொன்ன மாதிரி போன எபிசோடில் என்ன சொன்னேன், தோடி பைரவி அதுக்குண்டான வந்து ஹெவியான கமகம் இல்லாமல் இது கொஞ்சம் ஒரு டெலிஷியஸான கமகங்கள்.
கணம்
அதான் சஹானோட ப்ளஸ் பாயிண்ட்டு.
இப்படி ஒரு ஸ்மூத் ஐஸ்கிரீம் சாப்பிடுற மாதிரி.
ஸ்மூத்தாக ஒரு நீங்கள் சொல்கிற மாதிரி ஒரு ஃபெதர் டச். அது
எஸ். இப்போ முதல் பாடல் டாக்டர்.
அந்த வீணைக்கு தெரியாது எடுத்துக்கலாம். இந்த பாட்டை பற்றி சொல்லும்போது VS Narasimhan sir இசை மேதை ரொம்ப அழகாக கம்போஸ் பண்ணியிருக்கார். ரொம்ப அழகாக இது பாலச்சந்தர் சாரோட ரயில் ஸ்நேகம் இப்போ இருக்கிற ஜென்ரேஷன் தெரிஞ்சுக்கணும்னா ரயில் ஸ்நேகம்னா அப்போவே வந்து டிடியில் வந்து சீரியல் வந்தது. இது ஜேசுதாஸ் சாரும் சித்ராமாவும் ரொம்ப அழகாக பாடியிருப்பாங்க.
பயங்கர ஹிட் சீரியல் அது நிஜமாவே.
ஹிட் சீரியல் சாங்குமே அந்த காலத்தில் இவ்வளோ மீடியா இல்லாத காலத்துலேயுமே அது அவ்வளோ ஃபேமஸ் ரீச். இது வந்து சித்ராமாவும் ஜேசுதாஸ் சார் ரொம்ப அழகாக ஜேசுதாஸ் சார் பாடியிருப்பார். கம்போசிங்கும் விஎஸ் நரசிம்மன் சார் ரொம்ப பிரமாதமாக பண்ணியிருப்பார்.
லிரிக்ஸ் அந்த வீணைக்கு தெரியாது அதை செய்தவன் யார் என்று.
லிரிக்ஸ் யாருன்ற ஐயோ அந்த லிரிக்ஸ் நீங்கள் சொல்கிற மாதிரி ரொம்ப பவர்ஃபுல் லிரிக்ஸ் அது.
ஃபென்டாஸ்டிக். இன்னைக்கும் ஞாபகத்துக்கு இருக்கு டாக்டர் அந்த லிரிக்ஸ் எல்லாம் அப்போ கேட்டது.
டெஃபினட் அதுதான் அதான் அப்போ அந்த ஒரு the power of art.
power. S, அந்த பாடல் எங்களுக்காக.
ஷூர். அந்த வீணைக்கு தெரியாது அதை செய்தவன் யாரென்று. அப்படியே நான் நடுவில் இந்த ராகத்தோட ஸ்டைல்னு சொல்லிட்டு வரேன்.
எஸ்
அந்த வீணைக்கு தெரியாது அதை செய்தவன் யாரென்று, வீணைக்கு தெரியாது அதை செய்தவன் யாரென்று, அட இந்த பிள்ளையும் அறியாது இதை தந்தவன் யாரென்று, அட இந்த பிள்ளையும் அறியாது இதை தந்தவன் யாரென்று, வீணைக்குள்ளிருக்கும் ராகங்கள் இந்த பிள்ளைக்குள்ளிருக்கும் சோகங்கள், இரண்டையும் நான் தான் வாங்கினேன் பின்பு இரவினில் எங்கே தூங்கினேன், அந்த வீணைக்கு தெரியாது இதை செய்தவன் யாரென்று. மக மகமரி ரிகமபரி ரிகமரி ரீ ரி நீத பமகமரி ரிகமரி கரி ரீ ரீ ரீ. அந்த கமகம் வந்தால் தான் சகானா. மதனி நீ நீத நீ நீ நீத பமதாத, அதுவும் ஒரு கேரக்டரிஸ்டிக் ஃபீச்சர். பரி ரி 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 ந ந ந நாதஸ்வர பிடிக்கலுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். இப்போ ஒரு தடவை ஃபுல்லாக பல்லவியை பாடுறேன்.
எஸ்.
அந்த வீணைக்கு தெரியாது அதை செய்தவன் யாரென்று, அந்த வீணைக்கு தெரியாது அதை செய்தவன் யாரென்று, அட இந்த பிள்ளையும் அறியாது இதை தந்தவன் யாரென்று, வீணைக்குள் இருக்கும் ராகங்கள், இந்த பிள்ளைக்குள் இருக்கும் சோகங்கள், இரண்டையும் நான் தான் வாங்கினேன், பின்பு இரவினில் எங்கே தூங்கினேன், அந்த வீணைக்கு தெரியாது அதை செய்தவன் யாரென்று.
ஆஹா.
சரணம் இன்னும் ரொம்ப நல்லா இருக்கும்.
சரணம் டாக்டர்.
உள்ள முருகும் பாடல் பாடி உன்னை உறங்க வைத்தேனே. அதாவது பொருள் உணர்ந்து மியூசிக் கம்போஸ் பண்ணுறதுங்கிறது தான். அந்த சுச்சுவேஷனில் அந்த குழந்தைய தாளாட்டுற மாதிரி அதில் அந்த ராகத்தை வச்சே உள்ள முருகும் பாடல் பாடி உன்னை உறங்க வைத்தேனே.
தட்டுற மாதிரி.
சொரத்து சொன்னா ரீ ரி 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 கம பத மக மரி ரி கரி ச ச கரி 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 ரி கரி ரி கமரி பம கமரி கமரி ரி நீ த பம கமரி கரி ச நீ த பம த. ஒரு கேஸ்கேட் மாதிரி எப்படி அழகாக இருக்குப்பா.
அப்பா.
வயலின்ஸுக்கெல்லாம் ரொம்ப நல்லா இருக்கும் அந்த ஸ்ட்ரிங்ஸுக்கு.
அப்படியே ரோலர் கோஸ்டர்ல போற மாதிரி இருக்கு டாக்டர்.
எக்ஸாக்ட்லி, சாந்தமான ரோலர் கோஸ்டர் அது இருக்கு இல்லையா?
ஆமா, கரெக்ட் கரெக்ட்.
ஆமாம். ரிகம பமத நீத பமகம ரீ கரி சனி சரி நீத பமத, அங்கே வந்து நிற்கணும். அது அப்படி ஒரு பாவத்தோட பண்ணியிருக்க பாருங்க.
அப்பா
உள்ள முருகும் பாடல் பாடி உன்னை உறங்க வைத்தேனே, உனது கண்ணும் உறங்கியதம்மா, எனது எனது உறக்கம் தொலைத்தேனே. அந்த ஃப்ரேஸ் இன்னொரு தடவை போகலாம். உனது கண்ணும் உறங்கியதம்மா, எனது உறக்கம் தொலைத்தேனே ரிரிநீதப்பா. அந்த லாங் கிளைட்ஸ் தான் அதோட பியூட்டியே. ரிரிநீத பாதமகமரி கமரி. அதாவது இது எப்படி சொல்லணும்னா, ஒரு பறவை தன்னோட குட்டிகளை அடகாக்குற மாதிரி, அந்த சிறகை வச்சு அடகாக்குற மாதிரி ப்ரொடெக்ஷன்.
அழகா சொல்றீங்க டாக்டர்.
இல்லையா?
நிச்சயமா.
அப்படி அப்படி நம்ம நேயர்களை நீங்களும் அப்படி கற்பனை பண்ணால் தான் அந்த ராகத்தை நீங்கள் உணர முடியும், என்ஜாய் பண்ண முடியும் இல்லையா?
ஆமா,
அவர்களுக்கு நம்ம சொல்ல வேண்டியது நம்ம கடமை.
நிச்சயமா
நீங்கள் உங்களை மகிழ்விக்கிறது தான் எங்களுடைய வேலை. அவங்க சந்தோஷமாக இருந்தால் நம்ம சந்தோஷம். அதுக்கு தானே இவ்வளோ பாடுபடுறோம் நம்ம.
நிச்சயமா நிச்சயமா.
ஸோ உனது கண்ணும் உறங்கியதம்மா எனது உறக்கம் தொலைத்தேனே, உறக்கம் தேடி அலையும் கண்கள் உறங்காதிருக்க முடியாது, உறக்கம் தேடி அலையும் கண்கள் உறங்காதிருக்க முடியாது, விழித்து கொண்டே உறங்கும் உயிரை எழுப்ப எனக்கு தெரியாது, விழித்து கொண்டே உறங்கும் உயிரை எழுப்ப எனக்கு தெரியாது, அந்த வீணைக்கு தெரியாது இதை செய்தவன் யாரென்று.
எவ்வளோ அழகா இருக்கு டாக்டர் கேட்கும் போதே.
ஐயோ, பியூட்டிஃபுல்லாக இருக்கும்.
டாக்டர், சஹானா அப்படின்னு சொல்லும் போது நீங்களும் சஹானான்னு வந்த ஒரு சீரியல்ல நிறைய கேபி சாரோட சீரியல் இல்லையா, நிறைய பாடியிருக்கீங்க.
கேபி, அதான் நான் சொன்னேன் இல்லையா, கேபி சாருக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு ராகம், ஃபேவரேட் ராகம் சஹானா.
சஹானா.
அதனால தான் சஹானாங்கிற பேரில் சிந்து பைரவி சீக்வெல் நிறைய ரசிகர்கள் மக்களை பார்த்துருப்பீங்க. ரொம்ப வருஷம் முன்னாடி வந்தது அது.
ஆமா,
அது பெரிய ஹிட் ஆல்சோ, பெரிய ரீச் அது. அதில் நிறைய பாடல்கள், ஆசை இறக்கி ஆசை இறக்கி ஒரு எபிசோடில் சொன்னேன்.
ஒரு பாட்டு எங்களுக்காக டாக்டர்.
ஒரு அருமையான பாடல் நம்ம நா முத்துக்குமார் எழுதினார். அவர் எழுதி நம்ம வீண மாஸ்டர் ராஜேஷ் வைத்யா சார் மியூசிக் ரொம்ப அழகாக மியூசிக் பண்ணியிருந்தார். அதில் இந்த பாடல், ஆசை அரக்கி ஆசை அரக்கி உன்மேல் ஆசை கொண்டேன், அமிலம் பாதி அமுதம் பாதி இரண்டாய் உன்னில் கண்டேன், 100 குதிரை வேகம் தாண்டி நெஞ்சம் குதிக்கிறதே, நீயும் அருகில் இருக்கும்போது நேரம் குறைகிறதே. ஆ ஆ ஆசை அரக்கி ஆசை அரக்கி உன்மேல் ஆசை கொண்டேன். இப்படி ஒரு பாட்டு ரொம்ப அழகா.
ஆசை அரக்கி உன்மேல் ஆசை கொண்டேன், எவ்வளோ அழகா இருக்கு, கேட்சியா இருக்கு டாக்டர் அந்த வரிகள்.
ஆசை கொண்டேன். ஆமா ஆமா, சரணமும் ரொம்ப நல்லா இருக்கும். எனக்கு தெரிஞ்ச ஞாபகம் வருது. கிரேக்க சிலையே கிரேக்க சிலையே சிற்பி என்னை நீ செதுக்குதல் முறையா, கன்னம் என்னும் வெள்ளை தாளில் தாரி தாரா தீட்டவா. அதுக்கப்புறம் நிஜமும் நீயே நிழலும் நீயே நான் ஓதும் வேதமும் நீ.
ரொம்ப டஃப் டாக்டர் இது பாடுறதுக்கே. ஓ,
ஏன்னா இது டோட்டலி இது வந்து சரசாங்கி ஸ்கேலில் வரும். அது இந்த சரணம் சரசாங்கி ஸ்கேலில் ரொம்ப அழகாக ராஜேஷ் வைத்யா பண்ணியிருந்தார். அதில் நிஜமும் நீயே நிழலும் நீயே நான் ஓதும் வேதமும் நீ, வேர்ட்ஸ்ன்னா நல்லாயிருக்கும், ஏன்னா வேர்ட்ஸ் ரொம்ப வருஷம் ஆச்சு பாடி மறந்துடுது.
ஆ, ஓகே, ரொம்ப அழகா இருக்கு டாக்டர்.
ஸோ இந்த பாட்டு ரொம்ப ரீச்சு. அந்த சஹானா சீரியலில் அந்த பீரியடில் நிறைய சின்ன சின்ன தமிழ் பாடல்களை கேபி சார் வந்து என்னை என்கரேஜ் பண்ணி நிறைய தமிழ் பாடலை எடுத்துகிட்டு வா, என்ன கவி பாடினாலும் இந்த மாதிரி நிறைய சுச்சுவேஷனுக்கு அதை நல்லா இன்கார்பரேட் பண்ணார். அதுவும் பயங்கரமாக ரீச் ஆச்சு அந்த காலத்தில். அப்போல்லாம் யூடியூப் இல்லையே, அப்போவே இது நல்ல ரீச், அதை நல்ல மைலேஜ் எனக்கு கிடச்சிது.
எக்ஸலண்ட் டாக்டர். ஆமா, ஆ, இங்க எல்லாரோட மனதுக்குள்ளேயும் எல்லா பாட்டும் அப்படியே ஒழிச்சிட்டே இருக்குன்னு சொல்லணும் டாக்டர்.
அதுக்கு thanks to KB sir.
யூடியூப் இல்லாட்டி என்ன, மனம் இருக்கே, அதுல அப்படியே ரெக்கார்ட் ஆயிருக்கு அந்த பாடல்லாம்.
In fact YouTube இல்லாமல் இருந்ததுனால தான் இன்னும் நல்லா ஒழிச்சிருக்கு மக்கள் மனசில்.
ஆமா,
ஏன்னா அது டிமாண்டில் இருந்தது அப்போ ஒவ்வொரு பாட்டுமே மக்களுக்கு நல்லா ஏறிடுத்தது.
ஆ,
ஏன்னா லிமிட்டட் சோர்ஸில் கேட்டாங்க இல்லையா, அப்போ அதோட வேல்யூ தெரிஞ்சுது.
நிச்சயமா
இப்போ நிறைய ஸ்ப்ரெட் ஆனதுனால
நிச்சயம் வேல்யூ தெரிய மாட்டேங்குது.
ஆமாம் சஹானாக்கு வருவோம்.
Yes doctor, back to Sahana. Yes.
இப்போ இந்த சரணத்தை இன்னும் ஒரு தடவை பாடுறேன்.
ஆ,
சரி கம பம தனி த பம கம ரீ ரி பம பம கம ரி ரி கம ப ரி கம ப ரி கம ப த பம கம ரி க ரி சா. உள்ளம் உருகும் பாடல் பாடி உன்னை உறங்க வைத்தேனே, உனது கண்ணும் உறங்கியதம்மா எனது உறக்கம் தொலைத்தேனே. உறக்கம் தேடி அலையும் கண்கள் உறங்காதிருக்க முடியாது, விழித்து கொண்டே உறங்கும் உயிரை எழுப்ப எனக்கு தெரியாது, அந்த வீணைக்கு தெரியாது அதை செய்தவன் யாரென்று.
ஆஹா, பியூட்டிஃபுல் டாக்டர், அவ்வளோ அழகா இருக்குது கேட்கும்போது.
ஒரு கம்போசிஷனில்
Excellent doctor. So அடுத்த சஹானா ராகத்தில் அமைந்த பாடல் என்ன பாட போறீங்க எங்களுக்காக?
அருமையான ஒரு மாஸ்டர் பீஸ். இந்த நேரத்தில் கேவி மகாதேவன் ஐயா பற்றி சொல்லணும். என்ன ஒரு கம்போஸ் பண்ணியிருக்காரு. வேற என்ன, பார்த்தேன் ரசித்தேன் அந்த பாடல் தான்.
ஆஹா, பக்கம் வர துடித்தேன், அழகான எல்லாமே தேன் தேன் தேன்.
அது என்ன பாடல், தேன் அப்படிதான்.
அந்த வரிகள் பத்தியும் நம்ம சொல்லியே ஆகணும் நிச்சயமா. அந்த மாதிரிலாம் எப்படி ஒருத்தரால இமேஜின் பண்ண முடியுதுன்னு இன்னைக்கும் புரியல doctor.
என்ன வரிகள், extraordinary creativity, extraordinary powerful words, lyrics.
ஆமா
இந்த லிரிக்ஸ் அதான் சந்தத்துக்கேற்ற மாதிரி எழுதியிருக்காங்க, அதான் ரொம்ப முக்கியம்.
ஆமா, உனைத்தேன் என நான் நினைத்தேன், அந்த மலைத்தேன் இதுவென மலைத்தேன்.
நினைத்தேன், இது வேணா மலைத்தேன், என்ன கம்போஸ்.
ஆ, எக்ஸலண்ட். அப்படியே எப்படிதான் ஐயோ நம்ப முடியல, எப்படிதான் ஒருத்தரால இவ்வளோ கிரியேட்டிவிட்டியா யோசிக்க முடியுது.
அதில் இன்னொரு விஷயம் சொல்லி ஆகணும். இந்த நெடில் வார்த்தைகள் வர இடத்துல அந்த நெடில் அந்த சந்தத்தை உணர்ந்துட்டு அந்த நெடில் உபயோகிக்கிறாங்க.
ஆ,
இப்போ ஃபார் எக்ஸாம்பிள், நான் ஒரு எபிசோடில் சொன்னேன், துன்பம் நேர்கையில் யாழ் எடுத்து நீ இன்பம் சேர்க்க மாட்டாயான்னு தண்டபாணி தேசிகர் வந்து சொல்கிறார்.
இன்பம் சேர்க்க மாட்டாயா.
அந்த பொருளை உணர்ந்து அதுக்குண்டான ராகத்தை நம்ம எடுத்து கம்போஸ் பண்ணோம்னாக்க பாட்டா வரிகளா டியூனாங்கிறது ஒன்றுக்கு ஒன்று போட்டி போட்டுன்னு இருக்கணும். அதுக்கு ஒரு சிறந்த உதாரணம் பார்த்தேன் ரசித்தேன். கேவிஎம் ஐயா கம்போசிஷன் எக்ஸ்ட்ராடினரி ஜீனியஸ். அவர் சொல்லணுமா நம்ம எப்படி ஒரு கம்போசிஷன் பண்ணியிருக்கார். அந்த பிரயோகங்களாகட்டும், பிபிஎஸ் ஐயாவும் சுசிலாமாவும் என்ன அழகாக பாடியிருக்காங்க. அவங்க
அவங்க பாடினாங்க அப்படின்னு சொன்ன பாட்டுல வாழ்ந்தாங்க அப்படின்னு சொல்லணும். நிஜமாவே
வாழ்ந்தாங்க, உண்மை வாழ்ந்தாங்க. பிக்சரைசேஷன் ஆகட்டும், அதில் ரொம்ப நல்லா பிக்சரைசேஷன் ரொம்ப அழகாக அந்த ராஜாவோட இது, அதெல்லாம் அபிமன்யு வீர அபிமன்யுன்னு நினைக்கிறேன், அதில் பிரமாதமாக இருக்கும்.
ஆமா ஆமா
அந்த ஒவ்வொரு அசைவும் சுசிலாமா தேன் தான்.
ஆமா,
பாடல் தேனை பற்றி இருந்தால் கூட அவங்க குரல் ஒரு தேன், என்ன அப்படியே இழஞ்சிருப்பாங்க சஹானால.
நிச்சயமா.
என்ன கிளாரிட்டி ஆஃப் லிரிக்ஸ், அடாடா உச்சரிப்பு.
அந்த பாடல் எங்களுக்காக டாக்டர்.
ஷியோர். பார்த்தேன் சிரித்தேன், இதை பாடுறது ரொம்ப கஷ்டம். ஏன்னா சின்ன சின்ன ஃப்ரேசஸ் அப்ரப்டாக நிற்கும், எலாங்கேஷன் சஸ்டெயினே கிடையாது. பார்த்தேன் சிரித்தேன் பக்கத்தில் அழைத்தேன் அன்று உனைத்தேனென நான் நினைத்தேன். ஒன்று போருமே, இதை நம்ம டிகோட் பண்ணலாம் சில இடங்கள்ல.
ஆமா, Yes doctor.
பார்த்தேன் பாம பாம சிரித்தேன் பாம பாம பா, எல்லாம் கட் கட் நோட்ஸு. பக்கத்தில் அழைத்தேன் மப்ப மப்ப பப்பா உனைத்தேனென நான் நினைத்தேன், உனைத்தேனென நான் மப நீர பதமாக மகமரி உனைத்தேனென நான். இதுல இன்னொரு பிரயோகம் இருக்கு, உனைத்தேனென நான் நினைத்தேன். கிட்டத்தட்ட ஒரு கீர்த்தனை மாதிரி அந்த கம்போசிஷன்ஸ் தான் ஃபிலிம் சாங்ஸ் அப்படி கொண்டு வந்திருக்காங்க.
வெரைட்டிஸ், ஒரு ஒரு வார்த்தைக்கு வார்த்தை.
வெரைட்டிஸ் ஆஃப் சங்கதீஸ். இதில் இன்னொரு பிரயோகம் இருக்கு. ஃபர்ஸ்ட் பிரயோகம் உனைத்தேனென நான் நினைத்தேன், உனைத்தேனென நான் நினைத்தேன், அந்த மலைத்தேன் இதுவென மலைத்தேன்.
நிச்சயமா நாங்க எல்லாரும் மலைத்து நிக்கிறோம் டாக்டர்.
ஐயோ,
இவ்வளோ அழகான ஒரு ராகம் சஹானா, அதுல எவ்வளோ அழகான பாடல்களை நீங்க எங்களுக்காகவே பிரசன்ட் பண்றீங்க. இந்த எபிசோடோட சஹானாக்கு குட் பை சொல்ல முடியாது. அடுத்த எபிசோட்லயும் பார்த்தேன் ரசித்தேனோடு நம்ம அப்படியே துவங்குவோம் டாக்டர்.
இந்த பாட்டை பாதியில் விட முடியாது.
ஆமா, நிச்சயமா பாட்டை நாங்க உங்களை பாடி வச்சு நாங்க கேட்டே ஆகணும் டாக்டர். அடுத்த எபிசோட் ஸ்டார்டிங்ல ஃபர்ஸ்ட் துவக்க பாடலா இந்த பாடலோடு நம்ம ஸ்டார்ட் பண்ணலாம் doctor.
பண்ணிடலாம், ஷுவர், கட்டாயம்.
Thank you so much.
Thank you very much.
அடுத்த எபிசோட்லயும் சஹானாவோட நாங்க ரெண்டு பேரும் சேர்ந்து வந்து உங்களை சந்திக்கிறோம். அதுவரை இணைந்திருங்கள், மகிழ்ந்திருங்கள், ரசித்திருங்கள்.